எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரசம் ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் தனியாக பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி பழம் அதையும் மிக்ஸி ஜாரில் லைட்டாக அடித்து வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு நான் நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் நல்லா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தக்காளி பழம், அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தக்காளி பழத்தை வந்து இதிலேயே போட்டு நீங்கள் நல்லா மேஷ் பண்ணி கையால் மசிச்சே நீங்கள் கரைக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற தக்காளி பழம் வந்து அந்த அளவுக்கு கரைக்க வர்றதில்ல. ஸோ அதனால நான் வந்து மிக்ஸி ஜாரில் லைட்டாக வந்து ரெண்டு வாட்டி ஓட்டிட்டு அதை அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். அதில் உங்களுக்கு ஒரு வேளை அது நல்லா பழுத்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அந்த புளி தண்ணியிலே நீங்கள் கையை விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ கடாயில் வந்து ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுறலாம். கடுகு உளுந்தம்பருப்பு வெடித்ததுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. இதுக்கு காரம் வந்து இந்த காஞ்ச மிளகாவோட இப்போ நம்ம போடுறதும் அதே மாதிரி மிளகு சீரகமும் தான். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பூண்டு, ஒரு அஞ்சாறு பூண்டு வந்து நல்லா இடிக்கிற கல் இருக்கு இல்லைங்களா, அதில் நல்லா இடிச்சிட்டு அதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். இந்த பூண்டு நல்லா அந்த எண்ணெயில் வதங்கி அந்த ஸ்மெல் நல்லா வெளியே வரும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த புளி தண்ணியை அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து புளித்தண்ணி, மஞ்சள் தூள், கருவேப்பிலை, தக்காளி பழம், பெருங்காயத்தூள் இவ்வளோ நான் சேர்த்துருக்குறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து இது நல்லா கிண்டி விட்ருங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது லேசாக அந்த ஓரம்லாம் இப்படி நுரக்கட்டி இந்த மாதிரி கொதிக்க வர்ற டைமிங்கில் நீங்கள் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மறுபடியும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பெருங்காயத்தூள் சேர்த்துருக்குறோம். இறக்குற டைமில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் மறுபடியும் சேர்த்திங்கன்னா நல்லா அந்த வாசனை சூப்பராக இருக்குங்க. முடிச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த மிளகு சீரகம், அதை வந்து மேல்ட்ட அப்படி தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கிருங்க. சூப்பராக இருக்கும் இந்த ரசம். ரொம்ப சீக்கிரமாக சுலபமாக செஞ்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. புளி தண்ணி கரைக்கிற டைம் தான் நமக்கு. மற்ற எல்லாமே மிக்ஸி ஜாரில் ரெண்டு வாட்டி நம்ம சுற்றி எடுத்தோம்னாலே ரெடி ஆயிரும். சீக்கிரமாக சூப்பராக டேஸ்டியாக இந்த ரசம் வந்து சட்டுன்னு ரெடி ஆயிரும். இந்த ரசம் நீங்கள் டெய்லி கூட செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.